நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே நினைக்கலாம், வெற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம், தெரிஞ்ச வாசகம், எல்லாருக்குமே உரித்தான ஒன்று. வெற்றி அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியாக வார்த்தை வந்துடலாம். ஆனால் அதற்கான உழைப்பு, அதற்கான செயல், அதற்கான நடைமுறை, அதற்கான பழக்க வழக்கங்கள், அதற்கான செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா வெற்றி அடையலாம். ஈஸியா வெற்றின்னு சொல்லிட்டோம். ஆனால் அந்த வெற்றிக்கு பின்னாடி எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள், எவ்வளவு மனக்கசப்புகள், இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு வெற்றி என்பது எப்படி இருக்கணும்? நீங்க வெற்றின்னு எதை நீங்க நினைக்கிறீங்க? நம்ம எதை எப்படி எடுத்துக்கிறது? வெற்றியில ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. நேரடியா ஜெயிக்கலாம், மறைமுகமா ஜெயிக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான வெற்றிகள் இருக்கு. ஒரு கல்வி சம்பந்தப்பட்டதுல, ஒரு பிஸ்னஸ்ல, நம்ம ஒரு ஜவுளி கடையில வேலை பார்க்குறோம், அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், ஒரு நிறுவனத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள், மாறுபாடுகள். ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்துக்கிட்டா அவருக்கான வெற்றி. இப்படி நம்ம வெற்றியை எப்படி வகைப்படுத்தலாம், எந்த வெற்றி எப்படி நிலைச்சு நிற்கும், அதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. சரி, வெற்றி அப்படின்னு சொல்றோம்ல, நம்மளுடைய வெற்றி எவ்வாறு இருக்கணும்? லிப்ட் தெரியுமா? லிப்ட் வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாருக்குமே கிடைச்சிடாதுங்க. ஒரு சிலர் உடனே கிடைச்சிடும். அது ராஜா வீட்டு குழந்தைங்க, மந்திரி வீட்டு பிள்ளைங்க, ஒரு பெரிய வசதி குடும்பத்தில் உள்ளவங்க, அவங்களுக்கு அந்த வெற்றி ஈஸியாக கிடைச்சிரும். இன்னும் சொல்ல போனா ஒரு சிலருக்கு எதிர்பாராம கிடைக்கும்ல அந்த வெற்றி, அந்த வெற்றிக்கு பேர் தான் லிப்ட் வெற்றி. லிப்ட் எப்படி தெரியுமா? நீங்க நிறைய ஷாப்பிங் போயிருப்பீங்க, ஒரு பெரிய பெரிய கடைக்கெல்லாம் போகல, போய் நிற்போம், சல்லுன்னு மேலே போயிடும். 5 மாடியோ 6 மாடியோ 10 மாடியோ சல்லுன்னு கொண்டு விட்டுரும்.
அதுதாங்க வெற்றி. இது எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சிடாது. அப்படியே கிடைச்சா அந்த வெற்றி எப்படிங்க இருக்கும் சொல்லுங்க பாப்போம். போய் நிக்கிறோம், பட்டன் அமுக்குறோம், டக்குன்னு 10வது ஃப்ளோர்ல போய் நிற்கும். அந்த வெற்றி எப்படி தெரியுமா? அந்த வெற்றி எப்பவுமே நிலைச்சு நிற்காதுங்க. அந்த வெற்றிக்கு பின்னாடி யாரோ ஒரு உந்துதல் உந்துகிட்டே இருக்கணும். ஒரு லிஃப்டிங் ஆப்ரேட்டர் இருக்கணும், ஒரு கரண்ட் வேணும், ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா அங்கே என்ன நடக்கும். ஆனால் அட்டன் டயத்தில் பொசுக்குன்னு 10வது மாடியில் நிற்போம், கீழே வந்து வெளியில போயிடும். அது போலத்தான் வெற்றியும். லிப்ட் வெற்றிங்கிறது வேகமா போகும், ஆனா அதே நேரத்துல வேகமா இறங்கி வந்துடும். இந்த வெற்றி என்னைக்கு நிலைச்சிருக்குமா? கண்டிப்பா நிலைச்சிருக்காதுங்க. வேற எப்படி நமக்கு தேவை? எந்த மாதிரியான வெற்றி நமக்கு வேண்டும்? எதை செஞ்சா நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும்? வெற்றியில நிறைய வகைகள் இருக்கு. நான் சொல்ல போறது ரெண்டே ரெண்டு வெற்றி தான். லிப்ட் வெற்றி, இன்னொரு வெற்றி அடுத்த வீடியோல பார்க்கலாம். லிப்ட் வெற்றினா உங்களுக்கு என்னங்கிறது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேகமா போகும், வேகமா இறங்கிரும். அதுபோல நம்மளும் வேகமா வளர்ந்து போனோம் அப்படின்னா எந்த நேரத்துல வேண்டுமானாலும் கீழே வர்றதுக்கு நம்ம ரெடியா இருப்போம். இல்லை நம்மளை வாரி விடுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இந்த உலகம் நாடக உலகம். நாடக உலகத்துல லிப்ட் வெற்றிங்கிறது என்னைக்குமே நிலைச்சு நிற்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. நமக்கான வெற்றி, ஒரு ஜவுளி கடையில வேலை பார்க்குறீங்க ஃபார் எக்ஸாம்பிளா, அப்ப எப்படி இருக்கணும் அந்த வெற்றி? அந்த வெற்றியை அடுத்த வீடியோல பார்ப்போம்.
This video sponsored by Buymote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.